பொதுமக்கள் மத்தியில் போனோம்னா அழகுக்கலைத்துறை சார்ந்தவர்கள் அல்லது ஒப்பனைத்துறை சார்ந்தவர்களுக்கு பண கஷ்டமே இல்லை.
இந்த நிலை நீடிக்குமாக இருந்தால் இந்த துறை வெகு சீக்கிரத்துல அழியக்கூடிய ஒரு ஆபத்தான ஒரு காலகட்டத்துல இருக்கு.
நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் இண்டஸ்ட்ரிக்குள்ள நீங்கள் போக போறீங்களா இருந்தால் கண்டிப்பாக தொழில் தகமை அவசியம். அது டீ ஊத்துறதுல இருந்து ஒரு மெக்கானிக்ல இருந்து ஒரு எலக்ட்ரீஷியன்ல இருந்து ஒரு பிளம்பர் வரைக்கும்.
ஃபோர்ட்டி லேக்ஸ் ஃபிஃப்டி லேக்ஸ் இது வச்சிருக்கிற ஒரு ஆள் ஒரு வடிவா சலூன் ஒன்றை போட்டால் அது படிக்காட்டியும் பரவாயில்லை, அந்த சலூன் வடிவாக இருக்குது.
ஓ ஐம்பது லட்சம் இருந்தா பியூட்டி பார்லர் போடலாம், அது இருந்தா காணும்.
அப்போ அவட
அழகு கலைத்துறை சார்ந்தது ஒப்பனை கலைஞராகட்டும், நீங்கள் அழகு கலைத்துறையில நீங்க சொன்ன மாதிரி எஸ்தட்டிக் அல்லது காஸ்மெட்டாலஜிக்குள்ள வர்றதாகட்டும், அவர்களுக்கு விஞ்ஞான பூர்வமான அடிப்படை அறிவு அவசியம். வணக்கம் விஜய்.
வணக்கம் பிரதீபா.
வணக்கம் கோபி பிரதீபா. வணக்கம் சுரேகா. ரைட், இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு மாலை பொழுதுல பல நல்ல தகவல்களோட இணைஞ்சிருக்கிற மாதிரி நினைக்கிறேன். அழகுத்துறை சார்ந்து நால்வர் என்று ஒரு டாக் ஷோவாக இதை இன்றைக்கு நடத்துறது வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு ஆரம்பமாக இருக்குது. புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் புலத்தினுடைய வளர்ச்சியில் மிக அக்கறையோடு நீங்கள் இருப்பது இந்த விடயத்தை நீங்கள் முன்னெடுத்த விதத்தில் என்னால் அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதாவது எங்களுடைய தமிழர்கள் நாங்கள் வீட்டுக்கு ஒருவரை கொடுத்து மிக பழகி போன ஒருவர் இப்பொழுது வீட்டுக்கு ஒரு அழகுக்கலை ஒப்பனையாளரை கொடுக்கின்ற ஒரு
காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம்.
காலத்தில் வந்திருக்கின்றோம். இதனை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? இலங்கையில் அது மிகவும் மலிந்து காணப்படுகின்றது. அன்றைக்கு கொடுத்ததில் மிக நிறைந்த அர்த்தம் இருந்தது, இன்றைக்கு கொடுப்பதில் இருக்கின்ற அர்த்தத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இன்றைக்கு கொடுப்பது க நாங்கள் கொடுப்பது முக்கியமல்ல, ஆனால் எப்படிப்பட்ட முறையில் கொடுக்கின்றோம் என்பதுதான் கட்டாயமாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஒன்று. என்னென்னு சொன்னால், வருபவர்கள் அன்றைக்கு கொடுத்தவர்களுக்கு நாங்கள் எப்படி சொல்வது, அவர்களுக்கான பயிற்சிகள் வழங்கப்படும் என்று எங்களுக்கு தெரியும். இன்றைக்கு கொடுப்பவர்களுக்கு எந்த விதமான பயிற்சியில் அவர்கள் வெளியே வருகின்றார்கள் என்பதை முன்னோடிகளாக இருப்பவர்கள் தான் அதை நிர்ணயிக்க வேண்டும். அதற்கான அரங்குதான் இன்று நாங்கள் நான்கு பேரும் இந்த இடத்திலே இருக்கின்றோம். அதாவது இந்த துறையில் இருக்கின்ற பிரச்சனைகளும் அதற்குரிய தீர்வுகளையும் பற்றி நாங்கள் கதைப்பதற்காகத்தான் இங்கே கூடியிருக்கின்றோம்.
ஆ, உண்மையில நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம் சரியான ஒரு விஷயம். அதாவது நிறைய அர்த்தங்களோடு கொடுக்கப்பட்ட ஒரு விடயம். அன்று பயிற்சிகளோடு மிக சிறப்பாக கொடுக்கப்பட்ட விஷயம் இன்றைக்கு ஒரு நாள் இரு நாள் பயிற்சியிலேயே கொடுக்கப்படுவது மிகவும் ஒரு வருத்தத்துக்குரிய விடயம் தான்.
வருத்தத்துக்குரிய விஷயம்.
ஏன்னா பலரும் இன்றைக்கு நான் கேட்குற ஒரே ஒரு விடயம், நிறைய பேரை பார்த்தீங்கன்னா சொல்லுவீங்கன்னா இப்போ நிறைய பேர் நிறைய இந்த பியூட்டி இண்டஸ்ட்ரி வந்து மிக பரந்த அளவில் மிக வேகமாக வளர்ந்து கொண்டு போகுது என்றதை பார்க்கும்போது எங்களை பார்த்து பெருமைப்படுறவர்களும் எங்களை பார்த்து பொறாமைப்படுபவர்களும் எங்களை அதாவது அவர்கள் நினைத்து பொதுமக்கள் மத்தியில் போனோம்னா அழகுக்கலைத்துறை சார்ந்தவர்கள் அல்லது ஒப்பனைத்துறை சார்ந்தவர்களுக்கு பண கஷ்டமே இல்லை என்று ஒரு நினைக்கிற அளவுக்கு இந்த துறை வந்து ஒரு ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு ஒரு உண்மையில் உண்மைக்கு புறம்பான விஷயத்தை உண்மையிலேயே கடத்தி கொண்டிருக்குது, உண்மை உண்மையாக கடத்தி கொண்டிருக்குது.
சமுதாயத்துல கா காட்டி கொண்டிருக்கு,
ஆனால் உண்மையிலேயே துறை சார்ந்து முழுமையாக படித்து ஒரு அதை சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக ஒரு அழகுக்கலை நிலையத்தினை தொடங்கி அத்துறை சார்ந்து முழுமையாக கற்றவர்களிடம் நீங்கள் கேட்டீர்களாக இருந்தால் இன்றைக்கு கிரிப்பில் இல்லாத அழகுக்கலை துறை சார்ந்தவர்கள் இல்லை என்று என் நான் உட்பட இன்றைக்கு நாங்கள் ஒரு ஒரு புதிய ஒரு லோன் திட்டத்துக்கோ ஒரு வங்கி கடன் திட்டத்துக்கோ போக முடியாத அளவிற்கு நாங்கள் இன்றைக்கு பின்னிலையில் உண்மையாக படித்தவர்கள் இருக்கின்ற நிலையில் இந்த துறை இன்றைக்கு வெளியில் பார்க்கும்போது ஒரு பிரமாண்டமான ஒரு நிலைமையை ஏற்படுத்தி இருப்ப பிம்பத்தை காட்டிக்கொண்டு இருப்பது உண்மையிலே மற்றவர்களுக்கு வேண்டுமாக இருந்தால் இது ஒரு பெருமையான ஒரு சந்தோஷமான விடயமாக இருந்தாலும் இத்துறை சார்ந்து நாங்கள் சுவாசிக்கும் எங்களுக்கு இது மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்றே நான் நினைக்கிறேன்.
பிம்பத்தை காட்டி கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக காலப்போக்கில் நாளடைவில் இந்த துறை இல்லாமல் போகக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு, ஒரு அபாயம் இருக்கின்றது. நல்ல ஒரு துறை, அநேகமாக பல துறைகள் உலகத்திலே நிலவுகிற நிறைய இண்டஸ்ட்ரி இருக்குது. ஆனால் இந்த துறை வந்து எல்லோராலும் ஈஸியாக, அதாவது இலகுவாக இறங்கக்கூடிய ஒரு துறை. ஆனால் அதை முறைப்படி சட்ட ரீதியாக நீங்க படிச்சு அதற்குரிய சகல தகமைகளுடனும் நிலை நிற்கக்கூடியதாக இருந்தால் இந்த துறை இன்னும் பெரிய அளவுல வளர்ச்சியை கண்டுகொள்ளும். இல்லை என்றால் இதே நிலை தொடருமாக இருந்தால் வெகு சீக்கிரத்தில் இந்த துறை இல்லாமல் போகக்கூடிய ஒரு அபாயம் இருக்கும்.
இல்லாமல் போயிடும்.
சுரேகா, நீங்கள் உங்களுடைய கண்ணோட்டத்தை.
நீங்க நீங்க சொன்ன மாதிரி இது வந்து எல்லாராலையும் இலகுவாக இறங்கக்கூடிய துறை என்ற ஒரு வேர்டுன்னு சொல்லியிருந்தீங்க. நான் இந்த இடத்துல அதை மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். இப்போ நீங்கள் O level A level exams முடிஞ்ச அந்த இதோட அந்த பிள்ளைகள் உடனே ஃபேஸ்புக் சோஷியல் மீடியாவில் மீம்ஸ் போட தொடங்கிடுவாங்க.
நிச்சயம் பிள்ளைகள் ஓ தொடங்கிடுவாங்க.
ஃபெயிலா, இனி என்ன அடுத்தது, சலூன் கோர்ஸ் தானே, பியூட்டிஷியன் தானே. அப்போ அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி வந்து இன்னும் எங்களோட சொசைட்டிலேருந்து போகல. ஸோ அதில் வந்து யோசிக்கிறது என்னென்னா, இது படிக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன்ஸ் தேவையில்லை என்ற ஒரு தோற்றத்தை நாங்கள் கொடுத்துட்டோம்.
இல்ல உருவாக்கியாச்சு.
அப்போ ஃபெயிலா, ஓகே, அடுத்தது நீங்கள் இதை படிக்கலாம். அப்போ அப்படியான ஒரு இதை வந்து நாங்கள் மாற்ற வேண்டும்.
வேண்டும்
அதுவும் இலங்கையில் அந்த மாதிரியான சில நிலைப்பாடுகளை வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ண வேணும்.
நிலைப்பாடு நிலைப்பாடு சுரேகா சொல்ற விஷயத்தை கட்டாயமே நானும் தொட்டு செல்லணும்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே எங்களுக்கு இந்த மூன்றாம் நிலை கல்வி ஆணைக்குழுவினுடைய அங்கீகாரம் தான் எங்களுடைய இந்த தொழிற்கல்வியினுடைய தகமையை தீர்மானிக்கும்.
தீர்மானிக்கின்றது.
ஒவ்வொரு நாட்டிலையுமே வந்து ஒரு துறை சார்ந்து நீங்கள் பயணிக்க வேணுமாக இருந்தால் அது தொழிற்கல்வியாக இருக்கட்டும், அல்லது ஒரு தொழில் சார்ந்த கல்வியாக இருக்கட்டும், அல்லது ஒரு நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள நீங்கள் போக போறீங்களா இருந்தால் கண்டிப்பாக தொழில் தகமை அவசியம். அது டீ ஊத்துறதுல இருந்து ஒரு மெக்கானிக்ல இருந்து ஒரு எலக்ட்ரீஷியன்ல இருந்து ஒரு பிளம்பர் வரைக்கும் ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் மிக மிக முக்கியமானது.
அது இலங்கையில மட்டுமில்ல, உலக நாடு முழுத்திலும் இது இருக்கிறது, நடைமுறையில இருக்கின்றது.
உலக நாடுகள்ல அது நடைமுறையில் இருக்குது, இலங்கையில அது நடைமுறையில் இல்லை.
இல்ல,
அதான் நீங்க கவலைக்குரிய விடயம் என்னென்றால், இப்ப நீங்கள் ஒரு ஒப்பனை கலைஞராக இருந்தால் உங்களிடம் பணிபுரிகின்ற ஒரு பெண் ஒரு மூன்று வருடம் அல்லது ஒரு வருடம் அல்லது இப்பொழுதெல்லாம் ஆறு மாதத்திலேயே உங்களை விட்டுட்டு வெளியில போயிட்டு உங்களையும் மிக பிழையாக அங்கே சித்தரிப்பதோடு மட்டுமல்லாது தானும் ஒரு மூன்றாவது கிழமை அல்லது மூன்றாவது மாதம் ஒரு அழகு நிலையத்தை போட்டுக்கொண்டு அங்கே உட்காருகின்ற விடயம் பார்க்கும்போது எங்களால் எங்களுடைய மாணவர்களை அல்லது எங்களுடைய எங்களிடம் பணிபுரிந்தவர்களை உதாசீனப்படுத்துவது அல்லது மனம் நோகுவது மிக கடினமான விஷயம்.
அது மட்டுமே இல்ல பிரதீபா, இதுல இன்னும் ஒரு விஷயம் நீங்க சொன்ன விஷயத்துல பேஸ் பண்ணி நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, ஒரு அழகுக்கலை படித்து கற்கக்கூடிய ஒரு மாணவர் என்ன செய்யறா, உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட வந்து படிப்பார்.
ஆனால்
படிச்சு முடிய திரும்ப இன்னொரு makeup artist போவார். போய் சொல்றது இந்த குரு சரியில்லை, இவவுக்கு இந்த டெக்னிக்ஸ் தெரியாது, இவவுக்கு இது தெரியாது. அங்க போய் படிச்சுட்டு திரும்பி அடுத்த இன்னொரு ஆள்கிட்ட போறது, போய் அங்கேயும் படிச்சுட்டு என்னத்தை சொல்றது, இவவுக்கு அவவுக்கும் காணாது இவவுக்கும் காணாது, நீங்க தான் கடவுள், நீங்கள் தான் குரு, நீங்க தான் பெஸ்ட் makeup artist. இப்படி பல விதம் அவர்களுக்கு எதை படிக்கணும், எங்க படிக்கணும், எப்படி எதை படிப்பது, எங்கேருந்து தொடங்குவது, எங்கே முடிப்பது, இது தெரியாம இந்த வரைக்கும் எனக்கு தெரிய ஒரு சில ஆட்கள் படிச்சு கொண்டே இருக்கணும், ஒரு ஆர்டர் கூடி செய்யற மாதிரி தெரியல. ஆனா அவர்களுக்கு அதுக்கு அந்த அந்த ஆர்வத்தை நான் போற்றுகிறேன். ஆனாலும் உங்களோட தேடல் உங்களோட கைகளிலும் இருக்கின்றது.
இந்த இடத்தை கட்டாயம் நான் இது நான் கவனிச்ச ஒரு விடயம் விஜி, அதாவது இங்க இலங்கையில மலிஞ்ச மிக பிரபல்யம் இந்த ஒப்பனைக்கான workshop, one day workshop.
One day work
இந்த ஒர்க் ஷாப்ல பாத்தீங்கன்னா அதே ஆட்கள் திரும்பி திரும்பி வருவினா. ஒர்க் ஷாப்புன்ற வரவிலக்கணம் உண்மையா தெரியல. உங்களுக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன் இருந்து அந்த இண்டஸ்ட்ரியில நீங்க குறிப்பிட்ட காலம் பயணிச்சதுக்கு பிறகுதான் நீங்கள் ஒர்க் ஷாப்புக்கு போவீங்க. ஒர்க் ஷாப்பை ரெண்டு விதமாக கொண்டு போகலாம். ஒன்று இன்ட்ரடக்ஷன், ஒரு இண்டஸ்ட்ரியை பற்றின ஒரு அறிமுகம் ஒரு ஒர்க் ஷாப்பில் நடக்கலாம். அதாவது இப்போ நான் என்ன எடுத்தீங்கன்னா இந்த இன்ஸ்டிடியூட் ஊடாக நான் முதல் செய்கிறது ஒரு ஒர்க் ஷாப், கருத்தரங்கு அல்லது ஒரு ஒர்க் ஷாப்பை நான் செய்யும் போது ஒரு செமினாரை செய்வோம் அல்லது ஒர்க் ஷாப்போட செய்வோமே நான் செஞ்சு சுரேகா. அதை செய்யும் போது நாங்கள் என்ன செய்கிறோம்னா எங்களோட இண்டஸ்ட்ரியில இருக்கிற சரி பிழை, இந்த கோ இந்த கோர்ஸுக்குள்ள வர போகிற பொருளடக்கம் என்ன போன்ற விடயங்களை சொல்லுறதுக்கு நாங்கள் பாவிக்கிறது தான் அந்த த அரங்கு.
work shop அங்க
அந்த அந்த செமினார்ல நாங்கள் அந்த கருத்தரங்குல நாங்கள் முதலே போடுவோம், விளம்பரப்படுத்தும் போதே சொல்லுவோம், இந்த துறை சார்ந்து நீங்கள் வருவதற்கு சம்பந்தமாக நாங்கள் பேச போகிற விஷயம் அது.
என்னென்ன சிலபஸ் அதுக்குள்ள வரும்.
ஆனால் இன்றைக்கு நடக்கிற ஒர்க் ஷாப் எல்லாமே உங்களை படிப்பிக்கிற விஷயமா இருக்கு. ஒன் டேயில் மேக்கப்பை படிப்பிச்சுட்டு வெளியில போகிறதா இருக்கு. ஸோ என்ன நடக்குதுண்டா, திருப்பி திருப்பி அதே முகங்கள் மீளவும் மீளவும் அதே மேக்கப் ஒர்க் ஷாப்புக்கு போகிறாங்கண்டா, ஆஸ் அ ப்ரொஃபஸராக ஆஸ் ஒரு லெக்சரராக நான் பார்க்குறது இந்த பிள்ளைக்கு இன்னும் இந்த மேக்கப்புன்ற உண்மையான வடிவம் இன்னும் தெரியல, நாலேஜ் இன்னும் அந்த பிள்ளைக்கு கிடைக்கல.
நாலேஜ் இன்னும் வரையில
கிடைச்சிருந்தா நீங்க ஒரு கிளாஸோட உங்களுக்கு காணும்.
காணும்.
நீங்க ஒரு டிப்ளோமாவோ அல்லது என்விக்யூ லெவல் ஃபோரையோ நீங்க முடிச்சிங்களா நீங்க மேக்கப்பை பற்றின பேஸ் உங்களுக்கு வந்துடும்.
என்னுடைய இன்னொரு கேள்வி என்னன்னா, நான்கு நாள் மூன்று மூன்று நாட்கள் ஐந்து நாட்கள்ல ஒரு மேக்கப், ஒரு பிகினர் மேக்கப்பை படிக்கலாமா? அந்த மாஸ்டர் இப்ப ஒரு பிள்ளை தான் மேக்கப் ஃபீல்டு, இந்த மேக்கப் ஃபீல்டுன்றது ஒரு மாயமான ஒரு உலகமா இன்றைக்கு வந்துட்டுது. அது ஒரு தனிப்பட்ட முறையில அந்த ஃபீல்டுக்குள்ள நாங்க ஒரு பாக்ஸை தூக்கிட்டு நாலு ப்ரஷோட போனா நான் ஒரு makeup artist, M U A MUA makeup artist, இந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்றது இப்ப எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கின்றது. மூன்று நாள் மாஸ்டர் கிளாஸ் போன பிள்ளை அடுத்த நாள் பார்த்தா மூவாண்டு போட்டிருக்கு. அதே நேரம் யூடியூப் பார்த்து பழகினோரால் தன்னை மூவாண்டு. இன்றைக்கு சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்தையும் திறந்தீங்கன்னா மூவான்ற பேர் தான் பின்னிக்கு இருக்கிற மூவா தான் அதிகமாக இருக்கின்றது. அவர்களுடைய அப்பாவின் பேர் சர்நேம் மாதிரி மூவா வந்துட்டு அந்த மூவா வந்து தங்களை அடையாளப்படுத்துறதுக்கு தாங்களுக்கு தாங்களே கொடுத்து கொள்ற ஒரு சர்டிபிகேட். இந்த நிலை நீடிக்குமாக இருந்தால் இந்த துறை வெகு சீக்கிரத்துல அழியக்கூடிய ஒரு ஆபத்தான ஒரு காலகட்டத்துல இருக்கு. ஏனென்றால் ஒரு கல்யாண வீட்டுக்கோ சாமத்திய வீட்டுக்கோ ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டை தெரிவு செய்ய எல்லாரும் என்ன செய்யற, இன்ஸ்டாகிராமை தேடுறது, ஃபேஸ்புக்கை தேடுறது. ஆனால் அதுலேயே பார்க்கின்ற அந்த பிம்பங்கள் எடிட் பண்ணின படங்களாக இருக்கிறது. நான் என் அனுபவ ரீதியாக சொல்கின்றேன் என்னென்னா, நிறைய கிளியோன்ஸ் வாடிக்கையாளர்கள் என்னட்ட வந்திருக்கிறேன். நான் இந்த மேக்கப் ஆர்டிஸ்டை கூப்பிட்டு நான் இதை செய்தேன், என் புள்ளைய பழுதாக்கி போட்டினேன், என் புள்ள சரியான கோரமா இருக்கு. அப்ப நான் கேட்பேன், நீங்க யாரை எப்படி செலக்ட் பண்ணினீங்க மேக்கப் ஆர்டிஸ்டண்டா சொல்லினா, நாங்க இன்ஸ்டாகிராம்ல தேடி பிடிச்சினாங்க, ஃபேஸ்புக்ல தேடி பிடிச்சினாங்க. அப்ப அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, அவ மூவாண்டு போட்டிருந்தவா, அவ கொஞ்சம் போட்டோஸ் போட்டிருந்தவா, அது அவையில் உடனே கேட்பினா உங்களோட ஐடியா தாங்கோ, இன்ஸ்டாகிராம் ஐடியா தாங்கோ, ஃபேஸ்புக் ஐடியா தாங்கோ, இந்த ப்ரொஃபைல் அவள் செய்த சாட்சியங்கள் அங்கேதான் இருக்கின்றது. ஆனால் அவ்வளவும் எடிட் பண்ணப்பட்ட படங்கள் என்பது இந்த வரை யாருக்கும் தெளிவில்லை. இவ்வளவு வளர்ந்து வளர்ந்து வந்த இந்த காலகட்டத்துல போட்டோக்களை எடிட் பண்ணித்தான் வெளியினம் என்றது அவைக்கு தெரியல.
தெரியாத விட
பிறகு லைட் ஆஃப் பண்ணினோம், எந்த பிள்ளை இந்த முகம் கருத்து போயிட்டுது, நேர்ல எந்த பிள்ளை இந்த முகம் வேற கலர் அடிக்குது, இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள் வருகின்றது மேக்கப் துறையில.
இடையில இவ கண்ணேரமா அமைதியாகவே இருக்கிற விட கேட்டுட்டு வருவோம். பிரதீபா உங்களோட ஷேர் பண்ணுவோம். நீங்க என்ன இந்த யாழ்ப்பாணத்துல மிக நீண்ட காலமாக ஆரம்பத்தில், அதாவது இந்த துறையை முதல் முதல்ல யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்த ஒருத்தர் ஒருவர் ரெண்டு பேரை நாங்கள் உண்மையாக குறிப்பிடலாம். பிரதீபா நீங்க சொல்லுங்க, உங்களோட பக்கத்துல இருக்கிற விடயத்தை நீங்க கூறுவது இந்த
கூட இப்போ வந்து ஒரு ஃபோர்ட்டி லேக்ஸ் ஃபிஃப்டி லேக்ஸ் இது வச்சிருக்கிற ஒரு ஆள் ஒரு வடிவா சலூன் ஒன்றை போட்டால் அது படிக்காட்டியும் பரவாயில்லை, அந்த சலூன் வடிவாக இருக்குது.
ஓ ஐம்பது லட்சம் இருந்தா பியூட்டி பார்லர் போடலாம், அது இருந்தா காணும்.
அப்போ அவட்ட அவட்ட வந்து கூட திங்ஸ் இருக்குது, அந்த அவட்ட வந்து நிறைய இருக்கிறபடியா அவள் தான் வடிவா செய்வான்றது.
ஓ
இது வந்து ஜஃப்னாக்குள்ளே கூட ஓடிக்கொண்டு இருக்குது.
யாழ்ப்பாணத்துல மட்டும்தான் இந்த விடயம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஏனெண்டா நான் கூடுதலாக நான் இதுக்குள்ள இருக்கிறபடியே எனக்கு தெரியும். கூடுதலாக ஜப்னாவில் வந்து நான் பார்லர் போட்டு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு போட்டவே ஒரு ஃபோர்ட்டி லேக்ஸோட பார்லர் ஓப்பன் பண்ணோன்னே அவை நிறைய, ஆனால் அவைக்கு பேசிக்கே இருக்காது. ஆனால் அவைகிட்ட காசு மட்டும் இருக்கும், திங்ஸ் இருக்கும், நல்ல சலூன் இருக்கும், ஆனால் வேலை இருக்காது.
நிச்சயமா இந்த கருத்து என்னத்தை சொல்லுதுண்டா, பணம் உள்ளாக்கள் தங்களுக்கான தொழிலையும் தங்களுக்கான தகமைகளையும் தங்களுக்கு தாங்களே கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு சரியான ஒரு
நிச்சயமா இது உண்மை. ஆ அதுக்கு இந்த விருதுகளும் நிறைய அவர்களுக்கு உதவியா இருக்கிறது.
இருக்கின்றது.
பல என்ன சொல்றது, மேக்கப் இது சொல்றது என்ன ஃபேஷன் ஷோ, அதுகளும் வந்து
ஃபேஷன் ஷோஸ்,
மற்ற இன்னும் ஒன்று வந்த makeup artist வந்து நல்ல வெள்ளியா இருக்கிறா, நல்ல வடிவா இருக்கிறா.
இவர்களுக்கு மிக உறுதுணையாக இருக்கு.
அப்ப அவ ஓ அவ இது அவ பூசுற கிரீமை நாங்க பூசினா நாங்களும் அப்படி வரலாம் அண்ட் அப்படி ஒரு யோசிக்கணும்.
makeup artist அதே மாதிரி வரலாம்.
அந்த அவன்
இங்க இங்கே இன்னொரு கேள்வி பிரதீபா, நீங்கள் எல்லாரும் makeup artist, இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் எல்லாம் தகமையானவர்கள் என்றது தெரிஞ்சுதான் நான் இந்த அரங்குக்கு சம்மதிச்சு வந்தேன். இதுல முதலாவது மேக்கப்புக்கும் எஸ்தட்டிக்குக்கும் என்ன வித்தியாசம்? இது நூற்றுக்கு எழுபது வீதமான இல்ல, நூற்றுக்கு முக்கு முக்காவாசி பேருக்கு தெரியாது.
தொண்ணூற்றி ஒன்பது வீதமானவர்களுக்கு தெரியாது.
மேக்கப் என்றால் எஸ்தட்டிக் என்றால் ரெண்டும் உண்டு என்றுதான் எல்லாரும் நினைச்சு, அது ஒரு துருவம், இது இன்னொரு துருவம் என்று என்கின்ற அந்த சரியான விளக்கம் யாருக்கும் தெரியும். அதே நேரம் மேக்கப்பை நாங்க படிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்கின்னை பத்தியான அறிவு வேணும் கட்டாயம். தோல் சருமத்தை பத்தின எந்த அறிவும் இல்லாமல் தான் இன்றைக்கு மேக்கப் துறையில எல்லாரும் பிரவேசிக்க கால் பதிச்சு கொண்டிருக்கிறோம். அதுக்கு பிரதீபா உங்களுடைய அட்வைஸ் என்ன? நீங்கள் இப்ப பிகினர்ஸ், இப்ப புதுசா தொடங்குற மாணவர்கள், அதாவது சுரேகா சொன்ன சொன்னது போல ஏ லெவல் முடிச்ச கைக்கு கேம்பஸ் கிடைக்கலையாண்டா அடுத்த கட்டம் முந்தி ஒரு காலம் இருந்தது கம்ப்யூட்டருக்குள்ள போறது, computer class computer class computer கிளாஸ்ன்னு ஓடினாங்க. இப்ப மேக்கப் மேக்கப்புக்குள்ள இறங்கலாம், பார்லர் திறக்கலாம் என்ற ஒரு ஐடியா இப்ப உலக ரீதியாக, இலங்கை மட்டுமில்லை உலக ரீதியாக பறந்து வந்திருக்கு. அப்படியான மாணவர்கள், பிகினர்ஸ், புதிதாக தொடங்குபவர்கள், இவர்களுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் கொடுக்க விரும்புறீங்க? உங்க உங்களோட ஒவ்வொருவருடைய கருத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன்.
நிச்சயமாக இந்த தெரிவில் உண்மையிலே ஒரு ஆழமாக பேச வேண்டிய ஒரு விடயம். நான் நேரத்தை எடுத்தாலும் பரவாயில்ல, இதை விட்டால் எனக்கு இப்படி இதை கூறுவதற்கான சரியான சந்தர்ப்பம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
அரங்கு கிடைக்காது.
ஏனென்றால் நாங்கள் உண்மைகளை மறைக்க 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 எங்களுக்கு தான் அது பெரிய ஒரு பாதிப்பாக வந்து முடிகிறது. நாங்கள் எங்களுடைய அடுத்த தலைமுறையினரை மட்டம் தட்டுவது அல்லது தட்டி இருத்துவது என்கின்ற ஒரு பிம்பமாக வெளியே தெரிந்து விடுமோ என்பதற்காக நாங்கள் ஒதுங்கி ஒதுங்கி போகிறோம். சரி, இந்த பிள்ளைகள் உழைக்குதுகள், வாழட்டும், இப்போ தான் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்ததுகள், அவையில் அது தங்களை ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இப்போ ஒரு ஒரு எங்களோட பக்கத்தில் ஒரு ஒரு நாகரிகம் ஒன்று வந்திருக்கு. சினிமாக்காரரை கூப்பிட்டு அவார்டை கொடுக்கறது, சினிமாக்காரரை கூப்பிட்டு மேடையை அலங்கரிக்கிறது வந்து இன்றைக்கு ஒரு மலிஞ்சு போன ஒரு விஷயமா இருக்குது. நாங்கள் கற்று எங்களுக்கு முதல் நாங்கள் எங்களை மேடையில் முன்னிறுத்துறது தான் எங்களுக்கு அழகு. இந்த விடயத்தில் இந்த துறை சார்ந்து நீங்கள் கேட்டது போல இந்த ஓ லெவல் ஏ லெவல் முடிச்சதுக்கு பிறகு ஏன் பியூட்டி இண்டஸ்ட்ரி சுரேக்காக நான் இந்த இதுக்கு கட்டாயம் சொல்லணும். ஏனென்றால் எங்களோட மாணவர்களை வந்து நாங்கள் ஒரு நான் ஒரு அடிப்படையில் ஒரு ஆசிரியர்ன்றதால மாணவர்களுடைய சைக்காலஜியை நாங்கள் யோசிக்கும் போது சில பிள்ளைகள் வாசித்து செயற்படுவார்கள். சிலர் வந்து புத்தக பூச்சின்னு சொல்லலாம், சிலர் வந்து படித்து பாஸ் பண்ணி A level O level O level A level universities வந்து போய் அவன் கல்வியை கொண்டு போகிற இன ஒரு ஒரு வர்க்கம் வேண்டாம். இன்னும் ஒரு பக்கத்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபைன் ஆர்ட்ஸ் சைடில் நாங்கள் இன்ட்ரெஸ்டாக இருப்போம். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியில் மிகவும் முன்னணியில் இருந்த ஒருவர் வந்து கண்டிப்பாக அவர் வாழ்க்கையிலுமே மிக முன்னணியில் இருப்பார். ஸோ இதனால தான் ஸ்கூல்ஸில் என்ன செய்கிறாங்க, கிரேட் நைனில் பிரிக்கிறாங்க. நீ எந்த துறைக்குள்ள நீ போகலாம்னு சொல்லி இலங்கையில் இன்றைக்கு பிரிக்கப்பட்டிருக்குது. அப்படி பிரிக்கின்ற பொழுது அழகுக்கலை துறையும் ஒன்றாக அங்கே கொண்டு வரப்படுகிறது. அது தவறு,
அதை தவறு என்று
அது தவறு. இப்போ திருப்பி எங்கள் நாட்டில் முந்தி வந்து எப்படி நாங்கள் ஓ லெவல் எடுத்ததுக்கு பிறகு மேத்ஸ், ஆர்ட்ஸ், பயாலஜி, பயோசயின்ஸ் நாங்கள் பிரித்தோமோ அது மாதிரி இப்போ கிரேட் நைனில் பிரித்து விடினா நீ அக்ரிகல்ச்சருக்கு போக போறியா, நீ அழகுக்கலைக்கு போக போறியா, நீ டெக்னாலஜிக்கு போக போறியா, இப்படி ஒவ்வொரு பிரிவையும் பிரிக்கும் போது அதில் ஒரு துறையாக அழகுக்கலை வருகிறது. கேக் வரலாம் தவறில்லை, ஆரி ஒர்க் வரலாம் தவறில்லை, டெய்லரிங் வரலாம் தவறில்லை. ஏன்னு நீங்கள் கேட்டீங்கண்டா கேக் பிழைச்சா இன்னும் ஒரு கேக்கை விடிகிறதுக்குள்ளே செய்து புது கேக்கை கொடுத்துடலாம். ப்ளவுஸ் பிழைச்சா இன்னும் ஒரு ப்ளவுஸை தைச்சு அதே கலர் துணியை இரவோட இரவா கடைக்காரனை திற கடையை தட்டி திறந்தாவது இன்னும் ஒரு ப்ளவுஸை தைச்சிடலாம். இதே மாதிரி நீங்கள் ஆரி ஒர்க் டிசைனிங்கும் பிழைச்சா அங்கே இங்கே மூடி தைச்சிடலாம். ஆனால் அழகுக்கலை துறை சார்ந்தது ஒப்பனை கலைஞராகட்டும், நீங்கள் அழகு கலைத்துறையில் நீங்கள் சொன்ன மாதிரி எஸ்தட்டிக் அல்லது காஸ்மெட்டாலஜிக்குள்ளே வர்றதாகட்டும், அவர்களுக்கு விஞ்ஞான பூர்வமான அடிப்படை அறிவு அவசியம். கணக்கு, விஞ்ஞானம், கண்டிப்பாக இங்கிலீஷ், இந்த மூன்றும் நீங்கள் உங்களால் ஏழு மண்டா தான் இந்த துறையில் நீங்கள் நிலைச்சு நிற்க முடியும். நாங்கள் நல்ல வடிவான லிப்ஸ்டிக்கை போட்டிருப்போம், நல்ல பொஷால் எங்களோட மேக்கப் எல்லாம் ட்ரெஸ் பண்ணியிருப்போம், நல்ல வடிவான பெரிய ஒரு ஹை லெவலில் இருப்போம். நீங்கள் நான் என்ன செய்யணும், பியூட்டிஷியனுக்கு படிக்கிறேன். பியூட்டிஷியனுக்கு படிக்கிறார். Beautician என்பது அந்த துறைக்கு நாங்கள் அழைக்கப்படுற ஒரு அந்த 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 துறை சார்ந்தவருக்கான பியூட்டிஷியனுக்கு படிக்கிறோம்னு சொல்றது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சரியான ஆங்கில பிரயோகம் அல்ல. நான் beauty therapist, beauty culture படிக்கிறேன், அதாவது காஸ்மெட்டாலஜி படிக்கலாம் படிக்கிறேன்னு சொன்னால் நான் காஸ்மெட்டாலஜிஸ்ட்டுக்கு படிக்கிறேன்னு சொல்லக்கூடாது.
beauty therapist படிக்கலாமே சொல்லக்கூடாது.
நான் பியூட்டி தெரப்பி படிக்கிறேன், பியூட்டி பியூட்டிஷியனுக்கு படிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாட்டில் இருக்கிற பெரிய ஒரு சொற்பிரயோகத்தில் இருக்கிற மிக இப்போ ஹேர் ட்ரெஸ்ஸர் சிக்க அதாவது சிகை அலங்காரத்துக்குரிய இப்போ நிபுணர் என்ற வேர்டை இப்போ எடுத்து
சொற்பிரயோ பிரயோகங்கள் சரியான இதில் அடிப்படை என்னவாக இருக்கின்றது என்று நினைக்கிறீங்க சுரேகா?
உண்மையிலேயே இது பியூட்டி கல்ச்சர் என்ற அந்த அறிவு, பொது அறிவு வந்து இல்லாதது தான் இதுக்கு ரீசன்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா காஸ்மெட்டாலஜியும் மெடிசினும் ஆரம்ப காலகட்டங்களில் காஸ்மெட்டாலஜி ஸ்டார்ட் பண்ணின நாட்களில் ரெண்டுமே ஒன்றாகத்தான் பயணித்தது, மெடிசனும் பார்பரிங்கும்.
பயணிச்சது காஸ்மெட்டிக்.
அதுக்கு பிறகுதான் போக போக அதை செப்பரேட் பண்ணி பார்பரிங் வேறையா மெடிசன் வேறையா கொண்டு வந்துருந்துச்சுன்னா அதுலேயே உங்களுக்கு தெரியும் இந்த காஸ்மெட்டாலஜி என்றது எவ்வளவு முக்கியமான ஒரு துறையாக இருந்து வந்ததுன்னு சொல்லி. அப்போ அப்படி இருந்த ஒரு துறை இன்றைக்கு ஒரு நாள் ஒர்க் ஷாப்லேயும் ஒரு நாள் கிளாஸ்லையுமே தங்களை ஒரு ஒரு பியூட்டிஷியனாக ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டாக காட்டுறதுன்றது கொஞ்சம் ஏற்க முடியாத ஒரு விஷயம். வாழ்வாதாரம் ஆதாயம் அதுலன்றது அது வேற விஷயம், அது வேற.
அது நிறைய விஷயம் இருக்கு. இப்போ உண்மையில நான் போரால பாதிக்கப்பட்ட நான் நான் இப்போ தான் எக்ஸாம் எழுதியிருக்கிறேன், எனக்கு ரிசல்ட்ஸ் வரும், எந்த பிள்ளையை நான் படிப்பிக்கணும், எனக்கு வாழ்வாதாரம் இதுதான், எனக்கு அப்ரூவலை தாங்கணும் போது
இல்ல, இப்ப நான் கேட்கிறேன், இப்ப நீங்க சொன்ன இவ்வளவு விடயங்களும் உண்மையாகவே இருக்கட்டுமே, அப்படியானவர்களுக்கு ஏதோ ஒரு முறையில நாங்க உதவிகளா செய்ய உதவி செய்யணும்னா என்ன என்ன தீர்வு?
இல்லை அங்க அதை நான் சொ இல்லை அதை நான் சொல்லுவேன்
இல்ல அதை விட
அதற்கான இந்த பிரச்சனைக்குரிய தீர்வு
அதை நான் சொல்லுவேன் எப்படின்னா தவறு.
அதை விட முதலாவது நான் உங்கள்ட்ட ஒன்று கேட்க விரும்புறேன்.
இல்ல அதை நான் சொல்லுவேன் எப்படின்னா தவறு,
இப்ப இங்க இருக்கிற மாதிரி தான் ஃபாரின்ல ஒரு ஈஸியா ஒரு சலூன் நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்களா?
இல்ல
மேக்கப் ஆர்டிஸ்ட்டை விடுங்க, அது ஃப்ரீலான்சர்ஸ்.
அதை தான் நான் சொல்ல வரேன்.
ஒரு சலூனை ஓபன் பண்றதுக்கு எத்தனை லைசன்ஸ்
ஓ
விடுவீங்களா?
எடுக்க வேணும்,
அங்கேயும் இப்ப இந்த சட்டம், அதாவது முந்தின காலத்துல சலூன் நார்மலாவே சர்டிபிகேட்டுகள் இல்லாம ஒரு காலகட்டத்துல சாதாரண பதிவுகளோட தொடங்கினது.
விடுவீங்களா?
ஆனா இப்போ இந்த துறை வந்து பலதரப்பட்ட பரிணாம வளர்ச்சி எடுத்திருக்கிற காரணத்தினால அந்த கவர்மெண்ட், அந்த அரசாங்கம், பிரான்ஸ் அரசாங்கமும் இதை தங்கள சில சட்ட திட்டங்கள் ஒழுங்குகளுக்குள்ள கொண்டு வந்திருக்கு. அதாவது சேஆபி எஸ்தட்டிக் சர்டிபிகேட் இம்பார்ட்டன்ட் என்று சொல்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. அந்த சேஆபி எஸ்தட்டிக்ன்றது வந்து சட் சரியான முறையில படி கற்பிக்கிறார்கள்.
படிக்க வேணும். அதே மாதிரி எத்தனை ஒரு டியூரேஷன் ஒன்று இருக்கும், ரைட்?
அத இருக்கு, டைம் டியூரேஷன் இருக்கு, கட்டாயம் படிக்க வரும்.
இவ்வளவு பீரியட் நீங்க படிச்சிருக்க வேணும், ட்ரைனிங் எடுத்திருக்க வேணும்ன்றது.
அந்த சர்டிபிகேட்
பார்லரை நீங்க ஒரு சிட்டில ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா நீங்க வீட்டுல செய்யறதுக்கும் நீங்க சிட்டில ஸ்டார்ட் பண்றதுக்கும் உங்களுக்கு அங்க சட்ட
உங்களுக்கு ஒரு பியூட்டி பார்லரை நீங்கள் பியூட்டி
கட்டாயம் வித்தியாசம் இருக்கு, இருக்கு, நிச்சயமா இருக்கு.
முறைமைகள் இருக்குதா இல்லையா? அந்த சட்ட முறைமைகளை நீங்க அங்க பின்பற்றி தானே இருக்கிறீங்க.
ஆனா இங்க வந்து அப்படி இல்லை.
பின்பற்றியல் என்று சொன்னா சட்டம்
இல்ல
என்னன்னா இப்படி ஒர்க் ஷாப்ஸ் போய் ஓப்பன் பண்ற சலூன்ஸ், இப்படியான ஃப்ரீலான்சர்ஸ் ஒரு ஒன் மந்த்துக்கு பிறகு ஃபேஷியல் செய்ய தொடங்குறாங்க, ஹேர் செய்யறாங்க, பாண்டிங் செய்ய தொடங்கினோம், ஹேர் கலர்
இல்ல. அப்படி செய்யும் போது
இந்த இட- இந்த இடத்துலயும் நான் கட்டாயம் சொல்லணும், இந்த இடத்துல
செய்யணும்.
இலங்கையில என்விக்யூ லெவல் ஃபோர்
இந்த இடத்துலயும் நான் கட்டாயம் சொல்லணும் வந்து மிக வேகமாக தரப்படுத்தலுக்கு உட்படுத்தப்படுது. ஸோ எங்களுக்கு இப்போ என்விக்யூ லெவல் ஃபோர் சிலபஸுக்குள்ள பார்க்கும்போது உண்மையிலேயே இலங்கையில் இருக்கிற பெரிய ஒரு பின்னடை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் சகோதர மொழியினருக்காமான கற்பித்தலே நிறைய பாகுபாடுகள் இருக்கு. இப்போ அழகுக்கலைத்துறைய
ஆனா மிஸ் இது உண்டு நான் கேட்கிறேன், இப்ப இந்த தேசிய மட்டத்தில் நாங்க வேலை செய்யறதுக்கான இந்த தகுதி தான் இந்த என்விக்யூ நேஷனல் வொகேஷனல் குவாலிஃபிகேஷன்.
ஏன்
இப்ப இது படிக்கிறதால இந்த சர்டிபிகேட்ஸ் எடுத்து வச்சிருக்கிறதால எதுவும் பிரயோசனம் இருக்குதா என்றது எனக்கு எப்பவுமே இருக்கிற கேள்வி.
கேள்வி இது உங்களுக்கு
ஏனெண்டா நான் இதை சொல்றேன், எப்ப பார்த்தாலும் இப்ப ஒரு ஜப்னாலேயோ கொலம்புலையோ யார்கிட்ட இந்த சர்டிபிகேட் இல்லைன்னு நினைக்கிறீங்க? யாரை பார்த்தாலும் என்விக்யூ ஃபோர் சர்டிபிகேட்.
இல்ல
என்விக்யூ த்ரீ இருக்கு, அப்ப சலூன் ஓபன் பண்ணலாம். ஆனா ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கல் நாலேஜ்ன்றது இல்லை, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை.
இல்ல இல்ல எஸ்
இப்போ நான் எல்லாம் ஸ்டாஃப் யாரும் வேலைக்கு எடுக்கிறதா இருந்தாலும் நான் சொல்ல
இப்ப சுரேகா இதுக்கு ஓ
என்விக்யூ லெவல் ஃபோர் இருக்குமா?
தயவு செய்து சர்டிஃபிகேட் உள்ள வையுங்க.
ஆனா இதுல ஒரு எங்கட நாட்டு பிரான்ஸ்ல அப்படி இல்லை. நீங்க படிச்சு முடிய ஸ்டாஷ்ன்னு சொல்ற, அதாவது ட்ரெயினியா ஒரு இதுல பேமெண்ட் இல்லாமலுக்கு ஆறு மாசமோ நாலு மாசமோ மூன்று மாசமோ வேலை செய்ய
இங்க இருக்கு விஜய்.
இங்கேயும் இருக்குது,
இப்ப உங்க நாலு உங்க
மூன்று மாசமோ வேலை
இங்கேயும் இருக்குது.
மூன்று பேருமே நான்
செய்யறது இங்க
இப்ப
பிரதீபாக்கு தெரியும், இல்ல என்னட்ட படிச்சபடியா பிரதீபாக்கு தெரியும்.
இருக்கா? அப்ப அதுல அவங்க ட்ரெயின் பண்ணப்பட வேணும்.
உங்களை நான் சொல்ல வேணும் இந்த விஷயம் வந்து சுரேகா இங்கேயும் நடைமுறையில இருக்கு. ஆனா எங்களுடையவர்கள் பின்பற்றுவதில்லை. இப்ப என்னட்டா நீங்க இப்ப என்னண்டாமா ரைட், அதைத்தான் இப்ப இப்ப என்னண்டா நான் வந்து என்விக்யூ சென்டர் வச்சிருக்கிறேன்.
அது பிழை அப்படின்னு சொன்னா எப்படி நீங்க ஓபன் பண்ணுவீங்க சலூன்?
என்விக்யூ சென்டர்ன்ற முறை எப்படி? இப்ப நீங்க சொல்லிட்டீங்க ஏன் என்விக்யூ சர்டிபிகேட்? சரியான ஒரு கேள்வி. ஏன்னா இது கட்டாயம் நான் பதிவு செய்ய வேண்டிய ஒரு விடயம். அதாவது நாங்கள் எங்கட இலங்கையில வந்து அழகுக்கலை துறைக்கான கற்றல் கடந்த இருபது வருடங்களுக்கு முன்னர் பார்த்தீங்கன்னா இல்லை, அது தமிழர்களுக்கு முற்றாக இல்லை. நாங்கள் ஒரு அங்கால பார்த்தீங்கன்னா சகோதர மொழி இனத்தவர்களை பார்த்தீங்கன்னா தெற்குல அவர்களுக்கு ஓரளவுக்கு இருந்தது. நாங்கள் உண்மையிலேயே போற சுற்றியே வாழ்ந்த எங்களுக்கு இந்த அழகுக்கலை வந்து இவ்வளவு முக்கியத்துவமான ஒரு விடயமாக நாங்கள் அப்பொழுது பார்க்கவில்லை. எங்களோட பக்கத்துல நாங்கள் இது சற்று நாங்கள் திரும்பி பார்க்க வழிகிட்டது ஒரு தொண்ணூற்றி ஆறுகளில் தொண்ணூற்றி ஏழுகளின் பின்னர் தான் நாங்கள் இதை வந்து ஒரு தொழிலா பார்க்க வழிகிட்டோம். நாங்கள் அது வரைக்கும் எங்களுக்கு இது ஒரு தொழிலா
தான். ஆனா என்ன சொல்றேன்னா அந்த அவைய வந்து அனுப்பக்குள்ள அவைய வந்து இவைய பார்க்கறது இல்லை, எங்கள்கிட்டயே அனுப்பினோம். சில நேரம் நாங்கள் அவைய வந்து பெருசா வேலை செய்ய விட மாட்டோம். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம வரைக்குள்ள நாங்கள் அவைய உள்ளுக்கு நாங்கள் எடுத்தோன்னு செய்ய மாட்டோம்.
கிளி வாடிக்கையாளர்களை நீங்கள் கையை தொட
அப்ப
ஆனா அவைய வந்து நாங்கள் அதை பார்த்து நாங்கள் இது பார்த்து நாங்கள் எல்லாம் சொல்லி போட்டு அங்கவே சர்டிஃபிகேட் எடுக்கணும்.
விடக்கூடாது.
அது நடக்குது.
இல்ல என்னண்டா பிரதீபா, இதை நான் கட்டாயமா பதிவு செய்ய வேணும்.
இல்ல அதுக்கு நீங்க கட்டாயமே ஒரு ச- சட்ட ஒழுங்கொண்டு கொண்டு பின்பற்ற வேணும்.
என்னண்டா அதை இப்ப சொல்லுவாரு, அதை இப்ப சொல்லுவாரு, அதை இப்ப
என்னண்டா ஒரு Beautician வேண்ட பார்லர்ல ஆறு
அதைத்தான் நான் முதல்லயே
சொல்லுவாரு, அதை இப்ப சொல்லுவார். இது
மாசம் பண்ணா
சொன்னது
உண்மையில
சைன் பண்ணி கொடுக்கணும்.
என்னன்னா, O level fail, A level fail, இவங்க எல்லாருமே அது அது எல்லாமே நிப்பாட்ட வேணும்.
இல்ல நான் உங்களுக்கு அது முற்று முழுதான தவறு. அதாவது இந்த அபிப்பிராயம் இந்த அபிப்பிராயம் முழுக்க முழுக்க தவறு. இப்ப நான் சொல்றேன் என்னடா சொல்ல வர்றதான், இலங்கையில இதுக்கான கற்றல் இருக்கையில
அதே மாதிரி நான் காஸ்மெட்டிக்ஸ்லயும் கேட்கின்றேன். இப்ப இங்கேயே ப்ராடக்ட் இருக்கு. இப்ப நாங்க நார்மலா டெய்லி யூஸ் பண்ற கிரீம்ஸ் இருக்கு தானே, நியூட்ரிஷன்.
நான் நினைக்கிறேன் இதை ஒரு சொல்லிட்டு விடட்டா விஜய் அவர்கள்.
ஓம் ஓம் ஓம்
இதை சொன்னா நிறைய பேருக்கு இந்த ஏன் என்விக்யூன்றது வந்து நான் கட்டாயம் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம்.
என்னத்துக்காக சொல்ல வேண்டிய
சுரேகாவுக்கு thank பண்ணணும். அப்ப என்ன நடக்குது, இந்த டிப்ளோமாவில முடிச்சுக்கொண்டு நாங்க இங்க வந்துட்டு நாங்க ஒரு ஆள் ஒரு ஆள் சொல்றோம், நான் கூட படிச்சிருக்கேன், நீங்க சொல்றீங்க நீங்க கூட படிச்சிருக்கீங்க, நீங்க சொல்றீங்க நீங்க கூட படிச்சிருக்கிறீங்க.
கூட படிச்சிருக்கிறது
ஸோ இலங்கை சட்டம் என்ன சொல்லுது, நீ என்னத்தையும் படிச்சிரு, உன்னிட்ட என்விக்யூ லெவல் ஃபோர் இருக்கா? இலங்கையினுடைய சட்டம் என்விக்யூ லெவல் ஃபோர் இருந்தா தான் பியூட்டி பார்லர் நடத்தலாம் என்ற ஒரு சட்டம் இருக்கு. நான்
ஏனெண்டா அது இலங்கை அந்த தேசிய இதுக்குள்ள நாங்கள் அந்த
சட்டத்துக்கும் இருக்கு.
அது அதுக்கான காரணமும் இருக்கு.
இதுக்குள்ள அந்த கேட்ட மாதிரி வேலை செய்யறோமா அந்த இதை பாக்குறதுக்கு தான் என்விக்யூ.
ஓ இல்ல அதுக்கான காரணமும் இருக்கு. ஓ அதுக்கான காரணமும் இருக்கு. என்னண்டா நான் நினைக்கிறேன் நீர்கொழும்புல ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறுகள் நினைக்கிறேன் ஒரு மரணம் சம்பவிக்குது.
மரணம் நடந்தது. அதோட தான்
அந்த மரணம் சம்பவிக்கும் போது ஒரு ப்ளீச், இப்போ ப்ளீச்சில் நாங்கள் இருக்கிற உட்பொருள் க்ரீம் இருக்குது, இங்கெல்லாம் அமோனியா இருக்குது. அமோனியா தண்ணி பட்டா ஆக்டிவேட் ஆயிரும்.
ஆக்டிவேட் ஆயிடு.
ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா நீங்க என்ன செய்றீங்க? இப்போ உங்களுக்கு தெரியாது, அமோனியாவோட வீரியம் தெரியாத ஒரு சின்ன பிள்ளையோ அல்லது ஒரு பெண்ணோ எந்த வயதுல இருக்க ஒரு ஆள் வந்து ப்ளீச் பண்ணணும், அமோனியாவை போட்டு கரைச்சிட்டா
இப்ப நீங்க கதைக்கிறது வந்து எஸ்தட்டிக்கை பத்தி கதைக்கிறீங்க, பியூட்டி மேக்கப் இல்லை, எஸ்தட்டிக்கல
இல்ல ஒரு ஜென்ரல் அதான் எஸ்தட்டிக் எஸ்தட்டிக்
பொதுவானது, மேக்கப்
பொதுவான
கூட இங்க
இல்லை.
பொதுவான நாலேஜ்,
வந்து என்விக்யூ லெவல் ஃபோர்ல அதான் உங்களுக்கு சொல்ல வர போறேன்.
எஸ்தட்டிக் எஸ்தட்டிக் கூட இப்ப இங்க வந்து என்விக்கு
என்விக்யூ லெவல் ஃபோர்ல மூன்று இருக்கு. அந்த மூன்றாவது பிடிச்சு கொண்டு நிக்கிறார்கள்லாம் கூட அந்த ரெண்டையும் நான் சொல்ல வேண்டியது எந்த கட்டாயம். ஸோ என்ன நடக்குதுன்னா, அந்த மரணம் சம்பவிக்கின்ற பொழுது இலங்கை அரசாங்கம் கண்டறியுது இந்த ஒப்பனை கலைஞர்கள் சரும சிகிச்சைகளை மேற்கொள்ளுகிறார்கள். அங்கதான் உங்களுடைய எஸ்தட்டிக் வருது.
சரும சிகிச்சைகளை,
சரும இந்த எஸ்தட்டிக், அதாவது இந்த makeup artist எல்லாருமே ஸ்கின்னில் ஒர்க் பண்ணும்போது ஆஹ் அப்ப நீங்க அந்த அமோனியாவோட டெவலப்மெண்ட் தெரியாம அமோனியா வந்து ஆக்டிவ் ஆகி அது நாளடைவில் அந்த ப்ளீச்சிங் பவுடருக்குள்ள அந்த அமோனியா கண்டெய்னருக்குள்ள இருக்குது.
ஸ்கின் தெரபி, ஸ்கின் தெரபி என்ற இது
அவ திரும்ப பாய்சனான ஒரு அமோனியாவை எடுத்து இந்த ஃபேஸ்ல போடுறா. நீங்க ஒன் வீக்கோ டென் டேஸோ தெரியாது, மூச்சு திணறல் வருது, அங்க மரணம் சம்பவிக்குது. என்ன ஒன்று ஓ ப்ளீச்சில் ப்ளீச்சால மரணம் சம்பவிக்குது.
ஃபேஷியல், ஃபேஷியலுக்கு கொடுத்த ப்ளீச்சிங், ஃபேஸ் ப்ளீச்சிங்.
இன்னும் ஒரு சம்பவம், ஹேர் ட்ரையரை கொண்டு போய் ஷாம்பு பெட்டுக்கு முன்னால ஹேர் ட்ரையர் பண்றா. ஹேர் ட்ரையர் பிளக்கையும், அதாவது மல்டி பிளக்கையும் பக்கத்துல வச்சுட்டு ஈர முடியல ஹேர் ட்ரையரை போடும்போது ஒரு ஈர முடி அந்த ஃபோர் பிளக்குக்குள்ள போய் விழுகுது, மரணம் சம்பவிச்சுட்டு. இந்த ரெண்டும் தான்
அந்த மரணம் வந்து அந்த மரணம் நடந்ததுக்கு ரீசன் அவ ஒரு ஸ்டாஃப் அங்க வேலை செய்த பிள்ளை, ஓனர் இல்ல சலூன்ல. அப்ப இது ஏலவல் எடுத்துட்டு நின்ற பிள்ளைய ஸ்டாஃபா விட்டுட்டு போனா.
நின்ற பிள்ளை. இது வந்து ஒரு காமன் சென்ஸ். இது வந்து வயர் வயரை வந்து
என்னன்னா அந்த பிள்ளைக்கு ஒரு ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கல் இல்ல, ஒரு அனுபவமே இல்லாத ஒரு பிள்ளைய சலூனை பொறுப்பா விட்டுட்டு போனா அதான் நடந்த மரணம்.
ஒரு காமன் சென்ஸ். இதுக்கு வந்து இது வந்து ஒரு காமன் சென்ஸ்.
இப்ப இதுல இருக்க அடுத்த பிரச்சனைகளை கேட்கிறேன் உங்கள்கிட்ட.
இதுக்கு வந்து
எஸ்தட்டிக், மேக்கப், இந்த ரெண்டு துறைகளையும் எடுத்துக்கொள்ளுவேன்.
ஒன் மினிட். இப்ப மிஸ் சொன்ன அந்த அந்த சம்பவம், முதலாவது நடந்த சம்பவத்துல அந்த என்விக்யூன்றதை மட்டும் கொண்டு இல்ல, காஸ்மெட்டிக்கை கூட கண்ட்ரோல் பண்ணினவ லைசன்ஸ் எடுத்த அந்த காஸ்மெட்டிக்ஸ் மட்டும்தான் sri lanka வில் இனிமே பாவிக்கலாம்
இதை கண்டு முடிச்சா தான் அது ஓ ஆ அதான் நான் இது கட்ட sri lanka வில் கொண்டு வரணும். அதுதான் இப்ப இன்றைக்கு இன்றைய நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமே இப்ப நாங்க கதைக்கிற இந்த விஷயம்தான்.
கதைக்கிற இந்த இது.
சோ என்ன ஆகுது, இலங்கை சட்டம் கொண்டு வருது, என்விக்யூ லெவல் ஃபோர் இருந்தா மட்டும்தான் நீ பார்லர் ஓபன் பண்ணலாம்.
காஸ்மெட்டிக்ஸ்.
இந்த ரெண்டு தவறுக்கும் காரணம் இங்க வந்து நீங்க ஹசார்ட்ஸ் நாங்க ஒன்று படிக்க ஹெல்த் ஹெல்த் அண்ட் சேஃப்டின்னு ஒரு மாடியூல் இருக்கு. அது இப்பதான் என்விக்யூ லெவல்ல இங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. நாங்க இருபது வருஷத்துக்கு முதல் நாங்க படிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம். என்னுடைய பார்லர்ல என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த ஹெல்த் அண்ட் சேஃப்டி நான் இந்த பத்தொன்பது வருஷமா படிப்பிக்கிறேன். பட் இப்பதான் என்விக்யூ சிலபஸ்ல தனிப்பாடமாக கொண்டு வந்திருக்காங்க. என்விக்யூ லெவல் ஃபோர்ல ஆக்குபேஷனல் ஹெல்த் அண்ட் சேஃப்டி, அதுல ஹசார்ட்ஸ் இருக்கு. அந்த ஹசார்டுக்குள்ள என்னென்ன சொல்லப்படுதுண்டா, எங்கெங்க மின் உபகரணங்கள் இருந்தா நீங்கள் எப்படி கையாள வேணும், எல்லாமே அக்குவேறு ஆணிவராக படிப்பிக்கப்படுது. எப்பொழுது தவறு ஒன்று நிகழ்ந்ததின் பின்னாக.